அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாம் இப்பொழுது பத்தொன்பதாவது தராவிகை நிறைவு செய்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா அவனுடைய அளப்பெரும் கருணையினால் நம்முடைய வணக்க வழிபாடுகளை ஏற்றுக்கொள்வதோடு வரக்கூடிய காலங்களிலும் நாட்களிலும் இன்னும் அதிகமாக வணக்கங்கள் செய்வதற்கு அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. ஆண்டுதோறும் பிறை பத்தொன்பது அன்று இருபதை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். ஆண்டுதோறும் பிறை இருபது அன்று ஏத்திகாப் சம்பந்தமாக சொல்வது வழமை. ஏனெனில் நாளை மகரிபிலிருந்து ஏத்திகாப் ஆரம்பமாகும். ஏத்திகாப் இருக்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மகரிபு தொழுகைக்கு வரும்போதே ஏத்திகாப்புடைய நிய்யத்தோடு வந்துவிட வேண்டும். ரமலான் பிறை பார்த்து அறிவிப்பு செய்த போது அந்த ஏத்திகாப்பை நிறைவு செய்துவிட்டு செல்ல வேண்டும். அது ரமலானுடைய பிறை இருபத்தி ஒன்பதுல வரலாம், முப்பதுல வரலாம், அது நமக்கு தேவையில்லை. இந்த சுன்னத்தான ஏத்திகாப் என்பது நாளை இன்ஷா அல்லாஹ் வருகிற நேரத்திலே மகரிபு தொழுகைக்கு ஏத்திகாவுடைய நிய்யத்தோடு வந்துவிட்டு பெருநாளுடைய பிறை பார்த்த போது அந்த மகரிபுல சொன்னவன் போகும். அதனால எப்பவுமே வந்து என்ன செய்யறது, பிறை இருபது அன்று இந்த ஏத்திகாப்பை பற்றி சொல்வது வழமை. அதை பற்றிய சில செய்திகளை உங்களுக்காக சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். ஏத்திகாப்னா என்ன? அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், ஹுவ அல் இன்கிதாவு அல் இஸ்திகாலி பில் ஹல்கி, படைப்பினங்களுடன் ஈடுபடுவதை விட்டும் துண்டித்து, தஃரீகுல் கல்பி மின் உமூரி துன்யா, இந்த உலகத்தினுடைய விஷயங்களிலிருந்து உள்ளத்தை ஓய்வுபடுத்தி, வல் இஸ்திகாலு பில்லாஹி வஹதஹு சுப்ஹானஹு. அல்லாஹ்வோடு என்ன செய்யறது, அவருடைய செயல்பாடுகளை ஈடுபடுத்துவது. வதஃபக்குரு ஃபீ தஹ ஃபீ தஹ்சீலி மராலீஹி வமா யக்ருபு மின்ஹு. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய விஷயங்களை சிந்தித்து அவன் பக்கமாக நெருங்குவதற்கு ஏத்திகாப் என்பதாக சொல்லப்படும். அப்படின்னா என்ன? காலமெல்லாம் நாம் படைப்புகளோடு தான் என்ன செய்திருக்கின்றோம், சேர்ந்து சேர்ந்திருக்கின்றோம். நம்முடைய மனைவி, மக்கள், குடும்பம், நண்பர்களாக சொல்லி காலமெல்லாம் என்ன செய்கின்றோம், படைப்புகளோடு தான் நாம் சேர்ந்திருக்கின்றோம். நம் உலகம், நம்முடைய உள்ளமெல்லாம் உலகத்தினுடைய சிந்தனைகளால் இருக்கிறது. நம்முடைய உள்ளம் உலகத்தின் சிந்தனையில இருக்கிறது. நம்முடைய செயல்பாடுகள் படைப்புகளோடு இருக்கின்றது. இந்த இரண்டை விட்டும் வெளியே வந்து நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹ்வை பற்றி சிந்திப்பது, எந்த விஷயங்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத்தருமோ அந்த செயல்களை செய்வதிலே தீவிரமாக ஈடுபடுவதற்கு ஏத்திக்காவில் சொல்லப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏத்திக்காவில் உட்கார்ந்துட்டோம்னா என்ன செய்யறது, போனை பார்த்துக்கிட்டே சில பேர் பார்த்து என்ன செய்யறது, போனை பார்த்துக்கிட்டே என்ன செய்யறது, பொழுத ஓட்டுறது. அல்லது ஃபோனில் உட்காந்துக்கிட்டு எங்கே வெளியில உட்கார்ந்துருக்கிற என்ன பேசுனாலும் அதே மாதிரி என்ன செய்ய, ஃபோனில் உட்காந்து கடலை போட்டுக்கிட்டே உட்கார்ந்தாலும் ஏத்திக்காவுடைய பலன் இருக்காது. இதோடைய நோக்கம் என்னவென்றால், படைப்புகளை விட்டும் வெளியிலே வந்து படைத்தவன் பக்கமாக நெருங்குதல். படைப்புகளுடைய அன்பை விட்டும் கொஞ்சம் விலகி வந்து, எமர்ஜென்சி பேசுறால் தப்பு இல்லை, படைப்புகளுடைய அந்த அன்பை விட்டும் கொஞ்சம் விலகி வந்து படைத்தவரோடு நம்முடைய உள்ளத்தை ஈடுபடுவதற்கு வேற ஏத்திக்காஃப் ஒன்று. இரண்டாவது செய்தி என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஏத்திக்காஃப் இருக்கக்கூடியவருக்கு உதாரணம் என்ன தெரியுமா? அத்தாவுல் ஹுராசானி என்ற அறிஞர் இப்படி கூறுகிறார், மசல் முத்தகிஃபி, ஏத்திகாஃப் இருக்கக்கூடியவருக்கு உதாரணம் க மசலி ஆபுதீன் அல்கா நஃப்ஸஹு பைன யதை ரப்பிஹி. ஏத்திகாஃப் இருக்கக்கூடியவருக்கு உதாரணம் தன்னுடைய நஃப்ஸை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து அவள் கூறுகின்றால், ரப்பி லாபரோ ஹத்தா தகஃபிர்லி, ரப்பி லாபரோ ஹத்தா தர்ஹம்னி. யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னிக்கின்ற வரை, என் மீது இரக்கம் காட்டுகின்ற வரை நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிப்பவரை போன்றவன் என்பதாக அத்தாவுல் ஹுராசானிங்கிறவர் அறிவிக்கிறார்.
வேற நம்முடைய பிள்ளைகள் ஏதாவது ஒரு பொருள் வேண்டாம், எவ்வளவு பிடிவாதம் பண்ணுவாங்க, பிடிவாதம் பண்ணுவாங்கல்ல, எப்படியாவது வாய் கொடுத்தே ஆகணும். சில சின்ன பிள்ளைய என்ன செய்யறாங்க, பிடிவாதம் பண்ணுவாங்க. பொதுவாக அறிஞர் பெருமக்கள் சொல்லுவாங்க, அலியர் இல்லாத கூட சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, உது செய்கிற நேரத்திலே இளைஞர்களை போட்டு ஒளி செய்யாது, பஞ்சத்தில் அறிவிட்ட மாதிரியே ஒளி செய்யக்கூடாது, சுறுசுறுப்பா ஒளி செய்யணும். தொழுகிற நேரத்திலே முதியவர்களை போன்று என்ன செய்யணும், பணிவாக கொஞ்சம் சாப்பிட்டாக மென்மையாக தொழுவாங்க. துவா செய்கிற நேரத்திலே குழந்தைகளை மாதிரி பிடிவாதமாக கேட்கணும். அல்ல யாரெல்லாம் எனக்கு தந்தே ஆகணும், உன்னை தவிர வேறு யார் தர முடியும்னு கேட்கணும். அப்ப எப்படி பிள்ளைகள் பிடிவாதமாக பெற்றோரிடத்தில் அந்த பொருளை கேட்கின்றார்களோ அதுபோன்று ஏத்திக்காக இருக்கக்கூடியவருக்கு உதாரணம் தெரியுமா? அத்தாவுல் குராசனை கூறுகிறார்கள், என்னுடைய பாவத்தை மன்னித்து என் மீது இரக்கம் காட்டுகின்ற வரை உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே பிடிவாதம் பிடிக்கக்கூடியவர் தான் ஏத்திக்காக இருக்கக்கூடியவர் என்பதாக அவர்கள் கூறுகிறார். அப்படி என்றால் அவர் வருகிற நேரத்திலே அந்த நிய்யத்தோடு வந்து அதை செயல்படுத்தணும். எப்போதுமே அல்லாஹ்விடத்திலே அதிகமாக மன்றாடணும். என்னுடைய பாவத்தை மன்னித்து என் மீது இரக்கம் காட்டு என்று அல்லாஹ்விடத்திலே மன்றாடணும். நபிமாருக்கு அந்த துவா நான் கூட சமயத்தில் உங்களுக்கு சொன்னேன், ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வஇல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா. எல்லா நபிமாரும் ரெண்டு விஷயத்தை சேர்த்தா கேட்பார். யா அல்லாஹ் என் மீ என்னை மன்னித்து விட்டு என் மீது இரக்கம் காட்டாவிட்டால் நான் நஷ்டவாளி அப்படின்னு எல்லா நபிமார்களுமே கேட்டான். சரி, இது ரெண்டாவது செய்தி, நேரம் ஆயிரும். இந்த மூணாவது செய்தி என்னன்னா, இந்த ஏத்திகாவை பற்றி குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா இரண்டு இடங்களிலே கூறுகிறார். சூரத்துல் பக்ராவினுடைய நூத்தி இருபத்தி ஐந்தாவது வசனத்தை அல்லாஹ் கூறுகிறார். ஃபத்தஹிர் பைத்தி லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன வ ருக்கை சுஜூத். காபத்துல்லா கட்டி முடித்த போது இப்ராஹிம் இஸ்லாம் இஸ்மாயில் இஸ்லாத்துக்கு அல்லாஹ் தஆலா உத்தரவிட்டான், இங்கே தொழக்கூடியவர்களுக்கும் தவாப் செய்யக்கூடியவர்களுக்கும் ஏத்திக்காக இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த பள்ளியை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்வன் அல்லாஹ் தஆலா சொல்லுவான். தஆலா சூரத்து பக்ராவுடைய நூத்தி எண்பத்தி ஏழாம் வசனத்தை அல்லாஹ் கூறுகிறான், வலா துபாஷிருல் வார்த்தும் ஆகிஃபுன ஃபில் மசாஜித். அந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா ஏத்திகாவை பற்றி கூறுகிறார். குர்ஆனிலேயே சொல்லப்பட்ட ஒரு வணக்கம் என்பதால் ஏத்திகாப் இருக்கிறது. இது ஒரு செய்தி. மூணாவது செய்தி சொல்லியிருக்கேன். நாலாவது செய்தி, இந்த ஏத்திகாப்புங்கிறது மூணு வகையா இருக்கு. ஏத்திகாப்புங்கிறது மூணு வகையா இருக்கு. முதலாவது வந்து ஒரு வாஜிபான ஏத்திகாப் இருக்கு. வாஜிபான ஏத்திகாப்னா என்ன? ஒருவருக்கு ஒரு காரியம் நடந்து விட்டால் அல்லாஹ் நேர்ச்சி செய்கிறார். என்ன செய்கிறார்? யா அல்லாஹ், எனக்கு இந்த காரியம் நடந்து விட்டால் உனக்காக ஒரு நாள் ஏத்திகாப் இருக்குன்னு நேர்ச்சி செய்கிறார். அப்படின்னா அந்த காரியம் அவருக்கு நடந்து விட்டால் அந்த ஏத்திகாப் ஒரு கடமையா. இதான் நேர்ச்சைங்கிறது. நேர்ச்சைக்கு சதக்காவுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. சதக்காங்கிறது வந்துகிட்டு ஒரு காரியத்தை செய்து விட்டு துவா செய்யும்.
ஒரு செய்யறது, ஒரு தர்மத்தை பண்ணிட்டு என்ன செய்யறது? துவா சரியா அல்லாஹ் இந்த சதக்காவுடைய பொருட்டால் எனக்கு இந்த காரியத்தை நடத்துவாயாக என்று. இதான் சதக்கா, இதான் சதக்கா. சரியா? அந்த காரியத்தை செய்து விட்டு அதனுடைய வரக்கத்தால் துவா செய்வதற்கு பேர் சதக்கா. நேர்ச்சைனா என்னடா, யாரெல்லாம் முதல்ல இதை பண்ணி கொடுத்துரும், இதை பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நான் இதை செய்வேன்பாக சொல்லுவேன். அவருக்கு எப்போது அந்த நேர்ச்சை கடமையாகும் தான், இவர் எந்த விஷயத்தை நேர்ச்சை செய்தாரோ அது நடந்து முடிந்தால்தான் அவருக்கு அந்த விஷயம் கடமையாகும். நடக்கவே இல்லை, கடமையாகும். எவரோ ஒருத்தன் கேட்டாங்க, ஒருத்தர் உடம்பு சரியாயிடுச்சு அப்படின்னா இதை செய்யறாரு, நான் நேற்று நேர்ச்சி செஞ்சோம், அவர் ஒப்பாத்தாயிட்டாரு, என்ன செய்வேன் போனார், கடமையாகாது. உடல் ஆரோக்கியம் அடைஞ்சா ஒரு ஆடு வாங்கி கொடுக்கணும்னு நேர்ச்சை பண்ணோம், ஒரு மூத்தாயிட்டாரு, கடமையாகாது. இதான் நேர்ச்சைங்கிறது. இதை நேர்ச்சியான ஏத்திக்கா இருக்கா இல்லையா? எனக்கு இந்த காரியம் நடந்துச்சுன்னா இதனால செய்யற நேர்ச்சி, நான் ஏத்திக்கா இருக்கேன் விட்டு நேர்த்தி செய்யறாரு, அந்த காரியம் அவருக்கு நடந்துச்சு அப்படின்னா என்ன செய்யலாம்? அவருக்கு ஏத்திக்கா கடமையாகும். சரி, இது நேர்ச்சைங்கிறது வந்து அல்லா பேர்ல தான் செய்யணுங்கிறது ஒண்ணு. அதே மாதிரி நல்ல விஷயத்தை தான் செய்யணும், பாவமான விஷயத்தை செய்யக்கூடாது என்றுதான் சட்டங்கள் இருக்கிறது. அப்ப இந்த நேர்த்தியான ஏத்திகாப் செய்கிற நேரத்துல இது வந்து வாஜிபாக இருக்கிறது. நேர்த்தியான ஏத்திகாப் வந்து வாஜிபாக இருக்கிறது. இந்த வாஜிபான ஏத்திகாப்பை நாம் செய்கிற நேரத்தில் கட்டாயம் நோன்பு வைக்கணும். நோன்பு வைக்கணும் இவர் நியத்து பண்ணாலும் சரி பண்ணாவிட்டாலும் சரி, வாஜிகமான ஏத்திகாப் வந்து தனியாக வந்து அவர் இருக்கிறார்னா கட்டாயம் நோன்பு வைக்கிறது ஒன்று. இதை இரண்டாவதாக சுன்னத்தான ஏத்திகாப் இருக்குது. இந்த சுன்னத்தான ஏத்திகாப் என்பதுதான் ரமதான் மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்கள் இருக்கக்கூடியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த காலத்திலிருந்து பத்தாண்டு காலங்கள் தொடராக செய்த வணக்கம் தான் ஏத்திகாப் என்பது. ஏத்திகாப் வந்து சாதாரணமான அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, மதீனாவுக்கு வந்த போது ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபுடைய இரண்டாயிரத்தி முப்பத்தி மூணாவது ஹதீஸ், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாத்தகிஃப் ஃபில் அஷ்ரில் அவாஹிர் மின் ரமதான். ரமதான் மாதத்துடைய கடைசி பத்து நாட்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து என்ன செய்வாங்க, ஏத்திகாப் இருக்கக்கூடியவங்க இருந்தாங்க. அதே மாதிரி அபூ ஹுரைராவுடைய ரிவாயத்தில் என்ன வருதுன்னா, வருஷம் வருஷம் பத்து நாள் இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் என்னைக்கு எந்த வருஷம் வஃபாத் ஆனாங்களோ அந்த வருஷம் இருபது நாள் இருந்தாங்க. ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்கள் இருப்பது சுன்னத்தான ஏத்திகா. ரெண்டாவது. மூணாவது நஃபிலான ஏத்திகா. நஃபிலான ஏத்திகாப்னா என்ன? அதுக்கு நேரங்காலங்கள் கிடையாது. அவர் என்ன செய்யலாம், ஒரு நாள் வந்திருக்கலாம், அல்லது அரை நாள் தொழுகைக்கு வர்றாரு. தொழுகைக்கு வருகிற நேரத்தில் எப்போதுமே பள்ளிவாசல் புள்ளே வருகிற நேரத்தில் அல்லாஹ் வஃப்தஹ் அப்வாப் ரஹ்மத்திங்கிற துவா ஓதணும். வலது கால உள்ள வச்சு வரணும். அல்லாஹ் வஃப்தஹ் அப்வாப் ரஹ்மத்திங்கிற துவா ஓதிட்டு இந்த ஏத்திகாபரை நியத்தை அவர் செஞ்சுட்டார்னா, நவைத்துல் ஏத்திகா அமமா தும்து பிஹாதுல் மஸ்ஜித் இல்லாஹி தஆலா, இந்த பள்ளியில் நான் இருக்கும் காலம் எல்லாம் ஏத்திகாபிற்கு எல்லாம் அவர் நியத்து செய்து விட்டால் அவர் என்ன செய்யறாரு, நஃபிலான ஏத்திகாப்புக்குள்ள வந்துருவார். இப்ப பள்ளிக்கு விட்டு வெளியில போறாரோ அந்த ஏத்திகா ஆட்டோமேட்டிக் கேன்சல் ஆயிரும். இது வந்து மூணு வகையான ஏத்திகாப் இருக்கிறது என்பது ஒரு செய்தி.
சரி, இப்போ வந்து என்ன செய்யணும்? இப்ப ரமலான் மாதத்துடைய கடைசி பத்து நாட்கள் ஏத்திகாப் இருக்கிறதுக்கு இது மிகப்பெரிய நன்மையான காரியம். அதனால என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்தா வந்து நாளையிலிருந்து வந்துருங்க, இல்லைன்னா நிய்யத்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் நான் வந்து இருப்பேன்னு சொல்லிட்டு என்ன செய்யுங்க, நிய்யத்து வைங்க. ஏன்னு சொன்னார், இந்த ஏத்திகா இருப்பதால என்ன சிறப்பு ஏற்படுகிறதுன்னு சொன்னா பெருமானார் சொன்னாங்க, ஏத்திகா ஃபாஷிரின் ஃபி ரமலான் ஹஜ்ஜத்தைனி உம்ரத்தைனி. அது அலி அலி அவங்க அறிவிக்கிறாங்க தபரானிலே ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாவது ஹதீஸாக வருகிறது. யார் ரமலான் மாதத்துடைய கடைசி பத்து நாட்கள் ஏத்திகாப் இருக்கிறாரோ அவர் இரண்டு ஹஜ்ஜும் இரண்டு உம்ராவும் செய்த நன்மை உண்டு என்பதாக பெருமானார் சொல்வார். ரெண்டு ஹஜ்ஜு ரெண்டு உம்ராவுடைய நன்மை இருக்குன்னு பெருமானார் சொன்னாங்க. அதனால வந்து இதை செய்யுங்க, பத்து நாள் ஏத்திகாப் இருக்கிறது பாருங்க. அப்படியே முடியல அப்படின்னு கேட்டா என்ன செய்யுங்க, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் உங்களால வந்து இருக்க முடியும்னா கூட வந்து இருங்க. அது நஃபிலான ஏத்திகாப இருக்கும். ஏன்னா ஒரு ட்ரைனிங் தான். முதல் பத்து நாளைக்கு முடியாத கூட என்ன செய்ய, ரெண்டு மூணு நாளைக்கு வந்து இருந்து பாருங்க, அது கூட நன்மையான விஷயம் தான். ஏன்னு சொன்னா பெருமானார் சொல்லுவாங்க, ஒரு நாள் ஏத்திக்காக இருந்தாலே அவருக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு கிடைக்காது தெரியுமா? அப்துல்லா இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க, பைஹக்கீல இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாவது பெருமானார் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி ஒருவர் ஒரு நாள் ஏத்திக்காக இருந்தால் ஜஅலல்லாஹு பைனஹு வ பைனன் நாரி ஸலாஸ ஹனாதி, அவருக்கும் நரகத்துக்கும் மத்தியிலே அல்லாஹு தஆலா மூணு ஹந்தக்கை ஏற்படுத்துவார். மூணு ஹந்தக்குனா என்ன அர்த்தம்னா மூன்று இடைவெளி தூரத்தை அல்லாஹு தஆலா ஏற்படுத்துவார். குல்லு ஹந்தக்கின் அபாது மிம்மா பைன ஹாஃபி ஹாஃபிகைனி, ஒவ்வொரு இடைவெளியும் வானத்துக்கும் பூமிக்கு இடைப்படுது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார். அப்ப ஒரு நாள் ஏத்திக்காக இருந்தாலே நரகத்துக்கும் இவருக்கும் மத்தியில் எவ்வளவு இடைவெளி ஏற்படுத்தப்படுகிறதுன்னா என்ன செய்யறது, மூன்று மடங்கு இந்த வானம் பூமியை போன்று மூன்று மடங்கு என்ன செய்யறது, இடைவெளி ஏற்படுத்த தூரமாக்கப்படும் இல்லாத பெருமானார் சொல்லுவாங்க. அதான் முடிஞ்சா என்ன செய்யுங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் என்ன செய்ய வந்திருக்கிறது பாருங்க. அதே மாதிரி என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஏத்திக்காக இருக்கிற நேரத்துல சில வணக்கங்களை அவர் செய்யக்கூடாது, ஆனால் அந்த வணக்கம் செய்த நன்மை அவருக்கு கிடைக்கும். பெருமா இப்னு மாஜாவில் வருகிறது, மசல் மோத்தகிஃபி யா தகிஃபு செய்யா, ஏத்திக்காக இருக்கக்கூடியவர் பாவங்களை விட்டும் தன்னை தற்காத்துக் கொள்கிறார். ஏத்திகாப் இருக்கிற நேரத்துல பாவங்களை விட்டும் தன்னை தற்காத்துக் கொள்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாவமான பாவமான விஷயங்களை பேசுறதை விட்டும் கேட்பதை விட்டும் என்ன செய்யற அதை பாதுகாத்துக் கொள்கிறார் ஒன்று. அதே மாதிரி பெருமானார் ஹதீஸ்ல அர்த்தம் சொல்லுவாங்க, அவர் எந்த அமலை செய்யவில்லையோ அந்த செய்யாத அமலை செய்த நன்மை அவருக்கு கிடைக்கிறது பெருமானார் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏத்திக்காக இருக்கக்கூடியவங்க ஜனாசாவை கலந்து கொள்ளக்கூடாது, நோயாளி நலம் நலம் விசாரிக்க கூடாது, பள்ளிவாசலே ஒரு உள்பள்ளியில தான் அவர் இருக்க வேண்டும், தவிர வெளிப்பள்ளியில் இருக்கக்கூடாது. உள்பள்ளியில் இருக்கிற வெளிப்பள்ளியில் இருக்கக்கூடாது. இப்ப வெளிப்பள்ளியில ஜனாசா நடக்கணும், ஜனாசாவுக்காக கூட ஜனாசா வந்து கலந்து கொள்ளக்கூடாது. ஹதீஸ்ல அபூதாவூத் வருது, ஆயிஷா அறிவிக்கிறாங்க, அசுன்னத்துல் முஅத்தகி அல்லா யவுதுல் மரீல வலா யஷ்ஹது ஜனாசத்தன்.
அவர் உடனே செய்யறாரு, அவர் ஜனாசாவிலை கலந்து கொள்ளக்கூடாது, உடல்நலம் குன்றியவரை போய் நலம் விசாரிக்க கூடாது. இருந்தாலும் கூட இந்த நன்மை அவருக்கு உண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். அதனால அவ்வளவு ஒரு உயர்ந்த வழக்கமாக இருக்கிறது. நிறைய செய்திகள் இருக்கிறது. ஏத்திகாவுடைய நோக்கம் என்ன? ஏத்திகா வந்து என்ன செய்யறது? முழுமையாக இந்த உலகத்தை விட்டு தன்னை நீக்கி தன்னுடைய ரப்பின் பக்கமாக ஒதுங்கி அதிகமாக அமல் செய்வது மிக மிக இதை விட மிக விசேஷமான ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டா, லைலத்துல் கத்ரை தேடித்தால் ஏத்திகாവ് இருக்கப்படுகிறது. ஏத்திகாவுடைய நோக்கம் என்ன? கடைசி ஒற்றப்படையில் லைலத்துல் கத்ரை தேடுகள் பெருமானார் சொல்வாங்கல்ல, அதை தடையுவதற்காகத்தான் ஏத்திகாவு இருக்கப்படுகிறது. அதனால வந்து செய்க அதை அடையிற எண்ணத்துல வந்து ஏத்திகாவு இருக்கணும். ஏத்திகாப் என்பது சுன்னத்திய மக்கள் அதற்கு கிஃபாயான்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒவ்வொரு மஹல்லாவிலேயும் குறைந்தது ஒருவராவது என்ன செய்யறது ஏத்திகாப் இருக்கணும். சுன்னத்தி மக்கள் அதை கிஃபாயனா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது எல்லாரும் மீது மொத்தமாக கடமையாகும். அது ஒருத்தர் செஞ்சுட்டாருன்னா எல்லாருடைய கடமையும் நீங்கிரும். யாருமே செய்யல அப்படின்னா அந்த மஹல்லா வாசிகள் அனைவருமே பெருமானாருடைய சுன்னத்தை விட்ட பாவம் அவருக்கு பதிவு செய்யப்படும். அதான் சுன்னத்தை மக்கள் கிஃபாயன்னு அர்த்தம். அதை நான் கூட மாதிரி பேரை கேட்டுக்கிட்டேன், யாரை ஏத்திக்காம இருக்காங்கனாலும் ஒருத்தர் இருக்கா சொல்லாங்க அப்படின்னு. சரி, எல்லாரும் தப்பு சொல்லி வச்சுட்டேன். என்ன செஞ்சாங்க? பெருமானார் பெருமானாருடைய சுன்னத்து பெருமானார் விடாம சுன்ன செஞ்ச ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள் என்ன செய்யணுமா வந்து பத்து நாள் இருக்கிற பார்க்கணும். இப்போ உங்களுக்கு எப்போ வாய்ப்புகள் இருக்குதோ வாங்க. எத்திகாப் இருக்கிறது ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் இல்லை. இதை உள்பள்ளியில இருக்கிறது தேவையில்லாம வெளிப்பள்ளி போ போகக்கூடாது. பிறகு இன்னொரு காலத்துல இன்னொரு வாய்ப்புகள் தான் அதனுடைய சட்டங்கள் சொல்றேன். இதை கேட்டோம், அதை கண்டுபிடிக்க எல்லாரும். எல்லாரும்.